ஏன் மாமா, சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும் தானே மூசாவை தவம் பண்ணணும்னு சொன்னீங்க?
ஆமா,
மணி 12 ஆகுது, இன்னும் மூசா வீடு திரும்பலையே.
வந்துருவாமா, கவலைப்படாத.
இந்த 5 மணி நேரமா ராணி கேள்வி கேட்கறதும் நீங்க பதில் சொல்றதும் இதுவே தான் நடந்துகிட்டு இருக்கு. மூசா எப்ப வருவான்னு தெரியலையே.
அங்க என்ன நடந்தது தெரிஞ்சாதானே மூசா என்ன ஏன் வரலன்னு சொல்ல முடியும். அவன் தவம் செஞ்சானா இல்லையோ, இல்ல அந்த அசீம் அரக்கனுக்கு விஷயம் தெரிஞ்சு
வாய மூடுங்க. உங்க மச்சனாக்க வச்சுக்கிட்டு நீங்க இங்க ஏதாவது ஏதாவது சொல்லி வைக்க அங்கே என் பிள்ளைக்கு ஏதாவது நடக்க போகுது.
ஜிலா அப்படி என்ன சொல்லிட்டா? ஏன் இப்படி கோவப்படுற?
யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
இதுக்குத்தான் நான் மூசா கூட போறேன்னு சொன்னேன். நான் மூசா கூட போயிருந்தா வந்து தகவலாவது சொல்லிருப்பல்ல.
ஏன் இப்படி ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? மூசா வரத்தை வாங்கிட்டு நல்லபடியா திரும்பி வருவான்.
மூசா,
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 என்ன மூசா தவா இருந்தியா?
காலபைரவர் காட்சி கொடுத்தாரா?
உன் தவ நோக்கத்தை பத்தி அவர்கிட்ட சொன்னியாப்பா?
வரம் கிடைச்சதா?
மூசா, என்ன நடந்துச்சு? ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? தவம் இருக்கலையா? இருக்க முடியாத அளவுக்கு அந்த அசீம் ஏதாவது இடைஞ்சூர் பண்ணானா?
அப்போ நீ தவம் இருந்தும் காலதேவன் உனக்கு காட்சி கொடுக்கலையா?
இல்ல காட்சி கொடுத்து வரம் கொடுக்கலையா?
ஏதாவது சொல்லுப்பா, ஏன் இப்படி பேசாம நிக்கிற?
அட என்னாச்சு சொல்லு மூசா.
நான் தவமும் இருந்தேன், கால பைரவர் எனக்கு காட்சியும் கொடுத்தாரு. தவத்தை மெச்சி என்னோட நோக்கத்தை உணர்ந்து வரமும் கொடுத்தாரு.
அப்ப அத சந்தோஷமா சொல்ல வேண்டியது தானே, ஏன் இப்படி இருக்க?
அதுக்கப்புறம் அங்க வந்த அந்த அசீம் பதுதா, நான் போவேன், அஸ்திரங்களை எடுத்து வருவேன், உன்னை அழிப்பேன்.
போ, எடுத்துட்டு வா. ஆனால் நீ அந்த அஸ்திரங்களை எடுத்துட்டு வரும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஜீவராசிகளும் உயிரோடு இருக்காது. இந்த உலக உருண்டை ஒரு மாபெரும் மயான பூமியாக இருக்கும்.
இத்தனை நாளா நம்மள நேரடியா தாக்கி ஜெயிக்க முடியாத அந்த அசீம் பதுதா இப்ப நான் அவனை அடியோடு அழிக்க 3 அஸ்திரங்களை தேடி போறேன்னு தெரிஞ்சதும் நான் அவனை தொட முடியாத அளவுக்கு மக்களை கேடயமா பயன்படுத்திட்டான். அவனை அழிக்க அஸ்திரங்களை எடுக்க காலங்களை ஊடுருவி யுகங்களுக்கு போகக்கூடிய சக்தி வந்த பின்னும் என்னால அவனோட வார்த்தையை மீறி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல.
இல்ல மூசா, எது நடந்தாலும் அந்த அசீமை அழிச்சே ஆகணும்.
எப்படி தாத்தா முடியும்? அவன் இந்த உலகத்தோட அப்பாவி ஜனங்களை பிணைய கைதியை காட்டுறானே. நான் அவன் வார்த்தைகளை மீறி அஸ்திரங்களை எடுக்க யுகங்களுக்கு போக போய் அவன் இந்த ஜனங்களை ஏதாவது பண்ணிட்டானா?
ஆமாங்க, மூசா சொல்றது சரிதான். அந்த சண்டாள அசீம் தான் உயிரை காப்பாத்திக்க என்ன விடாலும் பண்ணுவான்.
இவங்கிட்ட அழிய விடவா பூலோக மக்களுக்கு இவ்வளவு உதவி பண்ணோம்? ப்ரொஃபசர் எக்ஸ், லீஸ்வாங், முகம் பொண்ணு இந்த தீய சக்திகள்ட்ட இருந்து காப்பாத்தணும்.
அவனோட உயிர் நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி மக்களோட உயிர் அவன்கிட்ட இருக்கு. இப்ப நம்ம என்னதான் பண்றது?
விதி முடிஞ்சவன் எப்படியும் அழிஞ்சுதான் ஆகணும். இந்த அசீம் மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன?
இந்த பூலோக மக்கள் ஒருத்தரை கூட பலி கொடுக்காம அந்த அசீம் பதுதாவை அழிக்கணும். அழிப்பேன்.
எஜமா, நீங்க சொல்றது நிஜமா? காலத்தை கடந்து யுகங்களுக்கு போற வரத்தை காலபைரவன் கிட்ட வாங்கிட்டு பிறகும் மூசா நீங்க சொன்னதை கேட்டு பயந்து அஸ்திரங்கள் தேடி போற திட்டத்தை கைவிட்டுட்டானா?
வேற வழி, அவ இந்த பூலோக மக்களை காப்பாத்தணும்னா அவன் யுக பயணத்தை கைவிட்டு தானே ஆகணும்.
நீங்க இன்னைக்கு மூசாவை முடக்க ஒரு திட்டத்தை வச்சிருக்கோன்னு சொன்னதும் அவங்கிட்ட ஏதோ சமாதானம் பேச போறீங்களோன்னு நினைச்சேன்.
முட்டாளே, எதிரிகளோடு சமாதானம் என்பது இந்த அசீமுடைய சரித்திரத்திலேயே கிடையாது. முற்காலத்தில் பூதங்கள் என்னை இரு கூறாக வெட்டிய போதும், தீயிலிட்டு எரித்த போதும், பூமியில் புதைத்த போதும் கலங்காது நின்றவன் இந்த அரக்கர் குல அசீம் பதுதா. இவன் முன்னோரையே எதிர்த்த நான் இவனுக்கா பயப்படுவேன்? இவனிடம் போயா சமாதானம் பேசுவேன்? அது மட்டும் ஒருபோதும் நடக்காது.
அது சரி எஜமா, உலக மக்களை கேடயமா கையில எடுத்துக்கிட்டா மூசா செயலிருந்து போவான்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
யோசித்தே, ஆழ்ந்து யோசித்தே, அவனுடைய கடந்த காலங்களை ஞான திருஷ்டியிலே பார்த்து அவனுடைய பலம் பலவீனங்களை அலசி ஆராய்ந்தேன். அப்போதுதான் அவனுக்கு உலக மக்கள் மீது இருந்த பேரன்பு தெரிய வந்தது. லீஸ்வாங் முதல் மொஹாம்போ, ப்ரொஃபசர் எக்ஸ் வரையிலான மூசாவின் எதிரிகள் உலக மக்களை காட்டி அவனை பயமுறுத்தி வைத்திருந்தது தெரிய வந்தது.
எனவேதான் அதே ஆயுதத்தை நானும் கையில் எடுத்துக்கொண்டேன். அஸ்திரங்களை தேடி நீ யுகங்களுக்கு பயணம் போனால் திரும்பி வரும் பொழுது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கூட உயிரோடு இருக்க மாட்டான் என்று எச்சரித்தேன். <laughs> மூசா பயந்து தன்னுடைய பயணத்தை கைவிட்டு விட்டான். என்னை அழிக்க துணிந்து விட்ட அவனை கூடிய விரைவில் குடும்பத்தோடு அழிப்பேன்.
கௌரி, நம்ம இந்த மாதிரி ஒன்னா உட்காந்து குரூப் ஸ்டடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
ஆமா, அதனால தான் நான் இன்னைக்கு ஏற்பாடு பண்ணேன்.
இவ்ளோ நேரமா அரட்டை அடிச்சுட்டு தானே இருந்தோம். இப்பதானே நம்ம படிக்க ஆரம்பிச்சோம். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
கௌரி,
என்னடி?
பாலுவ பாரு.
பாலு, டேய் பாலு, டேய் பாலு,
இவனே டேய் பாலு.
ஆத்தாடி, என்னடா?
ஹலோ சார், என்ன அப்லோக்ல ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருக்கீங்க? என்ன விஷயம்?
அது ஒண்ணு இல்ல கௌரி, ஒன்னாவதுல ஒரு வருஷம் ஃபெயில் ஆயிட்டேன். அதான் அந்த எக்ஸாம மறுபடியும் எழுதி பாஸ் பண்ணி இப்போ ஒரு வருஷம் முன்னாடி போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது எப்படிடா 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னாவதுல ஃபெயில் ஆனத இப்ப எப்படி பாஸ் பண்ண முடியும்?
<laughs> அப்படி கேளு. கடந்த காலத்துல ஏதோ யுகங்களுக்கெல்லாம் போய் மூசா அந்த அஸ்திரத்தை எடுக்கிறேன்னு சொல்லும் போது என்னால ஜஸ்ட் 7 இயர்ஸ் பேக்ல போய் ஒன்னாவது எழுதி பாஸ் பண்ண முடியாதா? What is this? ஆளாளுக்கு லுக் விட்டுருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கப்பா. போக முடியுமா முடியாதா?
டேய் பாலு, நீ என்ன மூசாவை கிண்டல் பண்றியா? அவன் எப்படிப்பட்ட சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியும்ல?
இல்ல கௌரி, நான் மூசாவை கிண்டல்லாம் பண்ணல. ஒவ்வொரு மனுஷனும் பின்னாடி இறந்த காலத்துக்கு டிராவல் பண்ணி முன்னாடி பண்ண தவறுகளை திருத்திக்கிற மாதிரி இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். அதான் அப்படி சொன்னேன்.
டேய், அதுக்கெல்லாம் அபூர்வ சக்தி வேணும். நம்மளாலெல்லாம் காலத்தை கடந்து பின்னோக்கி போக முடியாது. கற்பனை பண்ணிக்காம புத்தகத்தை படிக்கிறியா?
எங்க போச்சு பெண்ணு? இந்த இருக்குல்ல.
ஹேய், மூசாவுக்கு 100 ஆயுசு, அங்க வந்துட்டு இருக்கான் பாரு. வா மூசா. என்ன மூசா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏன் மூசா, யுகங்களுக்கு போக வேண்டிய வழி இன்னும் கிடைக்கலையா?
இல்ல கௌரி, கால பைரவரோட அருள் இருந்தா எக்காலத்துக்கும் போக முடியும்னு தாத்தா சொன்னாரு. அவர் சொன்னதை வச்சு கால பைரவரை நோக்கி நான் கடுமையா தவம் இருந்தேன். அவர்கிட்ட என் பிரச்சனையை சொல்லி யுகங்களுக்கு போக அவர்கிட்ட அந்த வரத்தையும் வாங்கினேன். வரத்தை வாங்கின உடனே அங்க வந்த அந்த சண்டால அசீம் பதுதா.
போ, எடுத்துட்டு வா. ஆனால் நீ அந்த அஸ்திரங்களை எடுத்துட்டு வரும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஜீவராசிகளும் உயிரோடு இருக்காது. இந்த உலக உருண்டை ஒரு மாபெரும் மயான பூமியாக இருக்கும்.
இப்ப சொல்லுங்க, அந்த அசீம் வார்த்தையை மீறி நான் எப்படி கடந்த யுகங்களுக்கு போக முடியும்? மீறி போனா அவன் சொன்ன மாதிரி மக்களை ஏதாவது பண்ணிட்டானா நான் என்ன செய்யறது?
ஏன் அவன் உன்னை சும்மா பயமுறுத்ததுக்காக அப்படி சொல்லிருக்கலாம்ல?
இல்ல, இது அவ்வளவு சுலபமா நம்ம எடுத்துக்க முடியாது. அவன் ஒரு அரக்க, பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா யாருக்கும் அடங்காதவன். தன்னோட உயிரை இவ்வளவு பாதுகாப்பா யுக அஸ்திரங்கள்ல மறைச்சு வச்சிருக்கிறதுல இருந்தே அவன் தன்னோட உயிரை பாதுகாக்க யார என்ன வேணும்னாலும் செய்வான்னு இது மூலமா நமக்கு தெரியுது இல்ல? எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
அவனை ஏமாத்திட்டு போக முடியாதா மூசா?
அது எப்படி முடியும்? முடியாது. அவன் எங்க அடிச்சா எனக்கு வலிக்கும்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கான். அதான் இது வரைக்கும் நானும் எங்க குடும்பமும் கட்டி காத்து வந்த பூலோக ஜனங்களையே இந்த போராட்டத்துல பகடக்காயா வச்சிருக்கான்.
ஏன் மூசா, அஸ்திரங்களை எடுக்காம அவனா அழிக்கவும் முடியாது, மக்களை இங்க விட்டுட்டு அந்த அஸ்திரங்களை எடுக்க போகவும் முடியாதுன்னா இதுக்கு என்னதான் மூசா முடிவு?
நானும் அதை பத்தி தான் சிந்திக்கிறேன் பாலு. ஆனா நிச்சயம் அவனை அழிக்க நான் அந்த 3 அஸ்திரங்களையும் எடுப்பேன். அதே சமயம் மக்களுக்கு அவனால எந்த ஆபத்தும் வராம நான் பார்த்துப்பேன். அவனுக்கு நிச்சயம் ஏன் கையாலதான் அழிவு, இது உறுதி.
மூசா, இதுல நாங்க உனக்கு எந்த விதத்துலயாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
இல்ல கௌரி, இது கொஞ்சம் ஆபத்தான விளையாட்டு. அந்த அசீம் கூட நான் மட்டுமே மோதிக்கிறேன். நீங்க இதுல இறங்குனா நான் உங்களையே காப்பாத்த வேண்டியதா இருக்கும். நீங்க படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. அசீம் பதுதாவை நான் பாத்துக்கிறேன். சரி, நான் வரேன்.
ச்சே, பையில காசு இருந்தும் ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட முடியாத மாதிரி மூசா காலபைரவர் கிட்ட வர வாங்கியும் அவனால கடந்த யுகங்களுக்கு போக முடியாம போயிடுச்சு. ச்சே.
டேய் பாலு, மூசா வேணும்னா நம்ம மேல இருக்கிற பாசத்தினால நம்ம உதவிய வேண்டாம்னு சொல்லிருக்கலாம். ஆனா நாம அவனுக்கு கண்டிப்பா உதவி செஞ்சே ஆகணும். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம யோசிப்போம். ஓகேவா?
ஓகே.
ஓகே.
அந்த அசிம்பது தான் ஒரு சாதாரண ஆளு. நம்ம அவங்க கிட்ட எப்படியெல்லாம் விளையாடிட்டோம். அப்ப விளையாடினது இவ்வளவு பெரிய ஆபத்து ஆகும்னு எனக்கு இப்பதான் புரியுது. நல்ல வேலை, யார் செஞ்ச புண்ணியமோ நான் ஆரம்பத்துல இருந்து அவங்க கிட்ட தப்பிச்சுக்கிட்டே இருக்கேன்.
டேய், நீ தப்பிச்சதா இப்ப முக்கியம்? மூசாவும் அவங்களுடைய குடும்பமும் இப்பவும் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கே, அவங்கள எப்படி விடுவிக்கலாம்?
ஏய் சந்தியா, மூசாவும் அவங்க குடும்பமும் மட்டுமா அசீம் பதுதா கிட்ட மாட்டிட்டு இருக்கு? நாம உள்பட இந்த உலகமே அசீம் பதுதா கிட்ட மாட்டிட்டு இருக்கோம்.
கௌரி, கடந்த கால யுகங்களுக்கு எப்படி போகிறதுங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஆனா மூசா காலபைரவர் கிட்ட வர வாங்கியும் கூட யுகங்களுக்கு போக முடியாம அசம் இப்படி ஒரு செக்க வச்சுட்டானே.
உலகத்தையும் காப்பாத்தணும், தான் குடும்பத்தையும் இழக்க கூடாது, அதே சமயத்துல அசீமையும் அழிக்கணும்.
அதான் எப்படி?
டேய், சும்மா எப்படி எப்படின்னு கேட்டா எப்படின்னு யாருக்கு தான் தெரியும்? மூசாவே அதை நினைச்சுதானே குழம்பி போயிருக்கா. முடிஞ்சா ஏதாவது நல்லதா யோசிச்சு சொல்லு.
என்ன கௌதம், கௌரி, சந்தியா, பாலு 4 பேரும் தீவிரமான யோசனையில் இருக்கா மாதிரி இருக்கு. இங்க என்ன நடக்குது?
என்ன கௌரி, இங்கே 4 பேரும் என்ன பண்ணுறீங்க? ஆமாம், பழைய புக்ஸு ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணீங்களே, அதெல்லாம் ஏழை மாணவர்களுக்கு கொடுத்துட்டீங்களா? ஸ்கூலில் உங்களை எல்லாரும் நல்லா பாராட்டினாங்களா?
அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு தாத்தா.
சந்தோஷமான ஒரு விஷயத்தை சொல்ல நீங்கள் இவ்வளோ சங்கடப்படுறீங்க ஏன்? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அதுல எந்த பிரச்சனையும் இல்ல தாத்தா.
சரி, அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வேற எதில் தான் பிரச்சனை? என்ன, ஏன் யோசிக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அது சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் மூசா இருக்கான்ல, என்னோட ஹெல்ப்பையா நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க? ஆமாம், மூசா எங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம்? எங்கேயாவது ஊருக்கு இருக்கு போயிருக்கானா? என்ன தயங்கி நிற்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
என்னப்பா, எல்லாத்தையும் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப மூசா பத்தின விஷயத்த சொல்லிடுவோமே.
அதனால என்ன, சொல்லிடலாம்.
உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க?
சொல்லிடுறோம் தாத்தா. ஆனா நாங்க இப்போ சொல்ல போற விஷயம் உங்களுக்கு நம்ப முடியாததா இருந்தாலும் அதை நீங்க நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நாங்க சொல்றது அத்தனையும் உண்மை.
என்னம்மா கௌரி, ரொம்ப பீடிகையெல்லாம் போடுற? அப்படி நம்ப முடியாத அளவுக்கு என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
எல்லாம் மூசாவை பத்தி தான் தாத்தா.
மூசாவை பத்தியா? மூசா அருமையான பையனாச்சே, அவனை பத்தி என்ன சொல்ல போறீங்க?
தாத்தா, மூசா ஒரு மனுஷனே கிடையாது.
என்ன சொல்ற பாலு?
ஆமா தாத்தா, பாலு சொன்ன விதம் வேணா தப்பா இருக்கலாம், ஆனா சொன்ன விஷயம் உண்மைதான் தாத்தா.
என்னம்மா, என்ன சொல்றம்மா சந்தியா? மூசா மனுஷன் இல்லைன்னா அப்ப அவன் யாரு?
பூதம்.